ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம தலைவர்கள் உருவாதல் என்ற தலைப்பிலிருந்து இரட்டைமலை சீனிவாசன் அவர்களை பற்றி பார்க்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா இவர் வந்து தாத்தா என பிரபலமாக அறியப்பட்டவர் வந்து பார்த்திங்கன்னா இரட்டைமலை சீனிவாசன் அவர்கள். இவர் வந்து எப்போ பிறந்தாருன்னு பார்த்தீங்கன்னா 1859லிருந்து 1945 வரையும் வாழ்ந்திருப்பார். இவர் எந்த ஊரில் பிறந்தார் பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரத்தில் வந்து பிறந்திருப்பார். இவர் ஒடுக்கப்பட்ட மக்களின் சமூக நீதி, சமத்துவம், சமூக உரிமைகள் ஆகியவற்றுக்காக வந்து போராடியிருப்பார். இவருக்கு வந்து 3 பட்டங்கள் வந்து மக்கள் கொடுத்துருப்பாங்க. என்னென்ன பட்டம்னு பார்த்தீங்கன்னா ராவ் சாஹிப் வந்து 1926 வந்து கொடுத்துருப்பாங்க. ராவ் பகதூர் என்ற பட்டம் வந்து 1930 வந்து கொடுத்துருப்பாங்க. திவான் பகதூர் என்ற பட்டம் வந்து 1936 வந்து கொடுத்துருப்பாங்க. இந்த கொஷினில் வந்து எது கேட்டிருந்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா ராவ் பகதூர் என்ற பட்டங்கள் வந்து யாருக்கு கொடுக்கப்பட்டது அப்படின்ட்டு ப்ரீவியஸ் இயர் கொஷினில் வந்து கேட்டிருந்தாங்க. யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா இரட்டைமலை சீனிவாசன் அவர்கள் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த 3 பட்டங்களை வந்து படிச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இவர் வந்து பார்த்திங்கன்னா தன்னலமற்ற சேவைக்காக வந்து இந்த சிறப்பு பட்டங்கள் வந்து கொடுத்துருக்குறாங்க. ரொம்ப முக்கியமானது. இவருடைய சுயசரிதை பார்த்திங்கன்னா ஜீவிய சரித சுருக்கம் என்ற சுயசரிதை வந்து எழுதியிருப்பார். அவருடைய வாழ்க்கை வரலாற்றை வந்து எழுதியிருப்பார். எந்த வருஷம்னு பார்த்தீங்கன்னா 1939 வந்து எழுதி வெளியிடப்பட்டது வந்து 1939 வந்து வெளியிட்டிருப்பார். முதன் முதலாக எழுதப்பெற்ற சுயசரிதை நூல்களில் இதுவும் வந்து ஒன்று அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது 1893 ஆதி திராவிட மகாஜன சபை என்னும் அமைப்பை வந்து உருவாக்கியிருப்பார். இந்த கொஸ்டின் கேட்கலாம், ஆதி திராவிட மகாஜன சபை என்ற அமைப்பை உருவாக்கியவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இரட்டைமலை சீனிவாசன் அவர்கள். அதே போல் பார்த்தீங்கன்னா திராவிட மகாஜன சபை என்ற அமைப்பை உருவாக்கியவர் யாருன்னா அயோத்திதாசர் என்பவர் வந்து உருவாக்கியிருப்பார். அவர் வந்து திராவிட மகாஜன சபை என்று உருவாக்கியிருப்பார். இவரோடது வந்து பார்த்திங்கன்னா ஆதி திராவிட மகாஜன சபை என்ற ஒரு அமைப்பு வந்து கொண்டு வந்திருப்பார். எந்த வருஷம்னு பார்த்தீங்கன்னா 1893 வந்து உருவாக்கியிருப்பார். இரட்டைமலை சீனிவாசன் அவர்கள் பார்த்திங்கன்னா காந்தியடிகளை எங்கே சந்தித்திருப்பார்னு பார்த்தீங்கன்னா தென்னாப்பிரிக்காவில் வந்து சந்தித்திருப்பார். 1923 வந்து சென்னை மாகாண சட்டசபை உறுப்பினரான இவர் பார்த்திங்கன்னா ஒடுக்கப்பட்ட உரிமைகள் மற்றும் மறுக்கப்பட்ட சமூக பிரிவுகளுக்காக வந்து போராடியிருப்பாருங்க. இதுதான் வந்து தொடர்ந்து வந்துகிட்டே இருக்குது. BR அம்பேத்கருடைய நெருக்கமானவர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இவர் பார்த்திங்கன்னா காந்தியடிகளை வந்து எப்போது சந்தித்தார் அப்படின்னு எங்கே சந்தித்தார் அப்படின்னு கேட்டாங்கன்னா தென்னாப்பிரிக்காவில் வந்து சந்தித்திருப்பார். அதே போல் இரட்டைமலை சீனிவாசனுடைய நெருக்கமானவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா BR அம்பேத்கருடைய நெருக்கமானவர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா லண்டனில் வந்து வட்டமேசை மாநாடுகள் வந்து 3 மாநாடுகள் வந்து நடைபெற்றிருக்கும். அதில் பார்த்திங்கன்னா 1930 மற்றும் 31 வந்து முதல் மற்றும் இரண்டாம் வட்டமேசை மாநாடுகளில் வந்து கலந்து கொண்டிருப்பார். மூன்றாவது வட்டமேசை மாநாடுகளில் வந்து பார்த்திங்கன்னா பூனா ஒப்பந்தத்தில் வந்து கையெழுத்திட்டிருப்பார். இவர் வந்து கையெழுத்திட்டிருப்பார். ரொம்ப முக்கியமானது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.